ஹலோ ஆல், எல்லோருக்கும் வணக்கம். எனக்குள் சில மாற்றங்கள் உணர்ந்தது கந்தனின் கருணையால் மட்டுமே. இன்றைக்கு ஆறுமுகம் ஆறுமுகம் என தொடங்கும் திருப்புகழ் மற்றும் அதன் விளக்கங்களை உங்களுடன் பகிர்ந்து கொள்கிறேன். முதலில் பாடல் வரிகளையும் பின்பு அதன் விளக்கங்களையும் காண்போம். ஆறுமுகம் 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 என்று பூதி ஆகமணி மாதவர்கள் பாதமலர் சூடும் அடியார்கள் பதமே துணையது என்று நாளும் ஏறுமயில் வாகன குகா சரவணா எனது ஈசனென மானமுன என்று ஓதும் ஏழைகள் வியாகுலமி ஏதெனவி நாவிலுனை ஏவர்புகழ் வார்மறையும் என் சொல்லாதோ. நீறுபடு மாலைபொரு மேனியவ வேலஅணி நீலமயில் வாகவுமை தந்த வேலே. நீசர்கள் தம்மோடு எனது தீவினையெல் லாமடிய நீடுதனி வேல்விடும் அடங்கல் வேலா. சீறிவரும் மாறவுணன் ஆவியுணும் யானைமுக தேவர்துணை வாசிகரி அண்டங்கூடம் சேருமழகார் பழநி வாழ்குமர னேபிரம தேவர் வரதாமுருகா தம்பிரானே. ஆறுமுகம் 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 என்று பூதி ஆகமணி மாதவர்கள் பாதமலர் சூடும் அடியார்கள் பதமே துணைய என்று நாளும். அதாவது ஆறுமுகம் ஆறுமுகம் என ஆறு முறை கூறி திருநீற்றை உடல் முழுவதும் பூசும் பெரும் தவசிகள், தவசிகள்னா தவம் செய்தவர்கள், தம் பாத மலரை சூடும் அடியவர்களின் திருவடியே துணை என்று அதை தினந்தோறும் கடைபிடித்து ஏறுமயில் வாகன குகா சரவணா எனது ஈசனென மானமுன என்று ஓதும். மயிலை வாகனமாக உடையவனே, குகனே, சரவணனே, எனது ஈசனே, என்னுடைய மானம் அதாவது பெருமை பெருமை சிறுமை உனது என்று கூறியும் ஏழைகள் வியாகுலமி ஏதென வினாவிலுனை ஏவர் புகழ் வார்மறையும் என் சொல்லாதோ. உன் அடியவர்களின் குறைகளை நீ கண்டு கொள்ளாமல் இருந்தால் உன்னை யார் புகழ்வார்கள்? வேதங்களும் என்ன இது உனக்கு தகுமா என்று கேட்காதா? நீறுபடு மாலைபொரு மேனியவ வேலஅணி நீலமயில் வாகவுமை தந்த வேலே. திருநீற்றை அணிந்து பொன் போன்ற மேனியை உடையவனே, அழகான நீலமயிலை வாகனமாக உடையவனே, உமையவள் தந்த தலைவனே, முருகனே.
சீ நீசர்கட மோ நீசர்கள் தம்மோடு எனது தீவினையெல்லாம் மடிய நீடுதனி வேல்விடும் அடங்கல் வேலா. நீசர்கள் அதாவது அரக்கர்களுடன் சேர்ந்து நான் செய்த என் தீவினை எல்லாம் அழிய நீண்ட பெருமை வாய்ந்த வேலினை விடும் சிங்கம் போன்ற வேலவனே. சீறிவரும் மாறவுணன் ஆவியுணும் யானைமுக தேவர்துணை வாசிகரி அண்டங்கூடம். சீறி வரும் யானை முகம் கொண்ட கஜமுகாசுரனின் உயிரை எடுத்த ஆனைமுக தேவரான பிள்ளையாரின் தம்பியே. சேருமழகார் சேரும் அழகார் பழநி வாழ்குமரனே பிரம தேவர்வரதாமுருகா தம்பிரானே. அழகிய சிகரத்துடன் கூடி அண்டங்களையெல்லாம் மூடி நிற்கும் அந்த அண்டக்கூடத்தினை தொடும்படி உயரமான அழகு நிறைந்த பழனியின் வாழ்குமரனே, பிரம்மதேவருக்கு வரம் அருளியவனே, முருகனே தம்பிரானே என அருணகிரிநாதர் முருகரை புகழ்ந்து பாடியுள்ளார். முருகனின் பாதங்களில் மலர்களை தூவி தினமும் திருப்புகழை பாடி கந்தனின் கருணையை அனைவரும் பெறுவோம். நன்றி, வணக்கம்.